நாளை அஞ்சு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பௌர்ணமி, அதாவது ஐப்பசி பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் முருகப்பெருமானுக்கு இரண்டு பொருட்களை படைத்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். பௌர்ணமி ஒவ்வொரு மாதமும் வரும். ஆனால் குறிப்பிட்ட சில மாதங்களில் வரும் பௌர்ணமி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அந்த வகையில் ஐப்பசி மாதத்தில் வரும் பௌர்ணமி இன்னமும் சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆண்டு ஐப்பசி பௌர்ணமி நாளை நவம்பர் அஞ்சாம் தேதி வருகிறது. ஐப்பசி பௌர்ணமி நன்னாள் மிக சிறப்பு வாய்ந்தது. பல நன்மைகளை அள்ளித்தரும் திருநாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடுகள் செல்வ செழிப்பை அதிகப்படுத்தும் என்பது நம்பிக்கை. ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவபெருமானுக்கு வருடத்திற்கு ஒரு முறை அன்னாபிஷேகம் நடத்தப்படுவது அனைவருக்கும் தெரியும். சிவபெருமானே உலக உயிர்களுக்கும் தந்தையாக திகழ்வதால் இந்த நாளில் லிங்கமேனி முழுவதும் அன்னத்தால் மூடி அபிஷேகம் செய்கிறார்கள். இந்த நாளில் சந்திரன் சாபம் நீங்கி முழு பிரகாசத்துடன் காட்சி தருகிறார். சிவனுக்கு மட்டுமின்றி இந்த நாள் முருகப்பெருமானுக்கும் உகந்ததாகும். இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு இரண்டு பொருட்கள் வாங்கி படைத்து வழிபடுவதால் செல்வம் செழிப்பு அதிகரிக்கும். பிள்ளை பேறு, திருமணம், வேலைவாய்ப்பு, நோய்கள் நீங்க, வாழ்வில் உயர்ந்த உன்னத நிலையை பெற இந்த நாளில் இரண்டு பொருட்கள் வாங்க வேண்டும். அது என்ன இரண்டு பொருட்கள்? ஐப்பசி பௌர்ணமி தினத்தில் குளிகை நேரத்தில் பனற்கற்கண்டு, சுக்கு அல்லது வசம்பு ஆகியவற்றை வாங்கி முருகனுக்கு படைத்து வழிபடுவதால் நம்முடைய வாழ்வில் இருக்கும் அனைத்து கஷ்டங்களும் கரைந்து போய்விடும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியத்துக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். அப்படிப்பட்ட சுக்கை முருகனுக்கு படைத்து வழிபடுவது சிறப்பாகும். பனற்கற்கண்டிற்கு மருத்துவ குணம் மட்டுமல்ல, அளவில்லாத நன்மைகளும் தரும் குணமும் உண்டு. யமகண்டம், ராகு காலம் நேரத்தில் சுப காரியங்களை தவிர்ப்பார்கள். ஆனால் குளிகை காலத்தில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது மறுபடியும் தொடர்ந்து கொண்டிருக்கும். இதனால் சுப நிகழ்ச்சி, நகைகள் வாங்க பலரும் குளிகை நேரத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள். முருகப்பெருமானின் அருள் கிடைக்கவும், நன்மைகள் அதிகரிக்கவும், செல்வங்கள் பெருகிக் கொண்டே இருக்கவும் ஐப்பசி பௌர்ணமி தினத்தில் குளிகை நேரத்தில் பனற்கற்கண்டு, சுக்கு அல்லது வசம்பு ஆகியவற்றை வாங்கி முருகனுக்கு படைத்து வருவதால் நல்ல நன்மைகள் கிடைக்கும். செல்வங்கள் பெருக்கிக் கொண்டே இருக்கவும் இந்த ஐப்பசியில் தவற விடாதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். Thank you.